இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு பனிரெண்டில் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவக்கிரகமான ராகு இன்னொரு பாவக்கிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்த ராகு கட்டுப்பாடற்ற பேச்சு தன்மையை தருவார். பணம், குடும்ப விஷயங்களில் அதிகமான எதிர்மறை நிகழ்வுகள் நடப்பதால் உடல்நிலை கெடும் வாய்ப்பும் வீட்டை விட்டு விலகும் சூழலும் ஏற்படும். இதனை ஈடுகட்டுவது போல் இந்த ராகு பெயர்ச்சி முடியும் பொழுது வாரி வழங்கிவிட்டு செல்வார். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்த கேது நிறைய நேரம் இந்த கும்பராசி நேயர்களை திகிலூட்டி பயம் காட்டி விடுவார். மன வாழ்க்கையிலும் சற்று பிரச்சனையை தருவார். எதிர்பாராத எதிர்பாராத நன்மை கிடைத்தால்தான் உண்டு உங்களுக்கு. மேலும் சகோதரர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீர்கள். இந்த காலகட்டத்தில் துணிச்சலாக சில புதிய முயற்சிகளை செய்வீர்கள். கலைஞர்கள் மனம் வைத்து தீவிரமாக முயற்சி செய்தால் சாதனைகள் நிகழ்த்த முடியும். கலைத்துறையினருக்கு அரசு அங்கீகாரம், கௌரவம், விருதுகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஊழியர்களின் பரிபூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். பொதுவாகவே வருமானத்திற்கு பெரிய சிரமம் எதுவும் இருக்காது. சனி பகவான் ஜென்ம ராசியான உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சற்று அதிகமான சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கும். பணவரவு தாமதமாக வந்தாலும் தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். துணிச்சலாக செயலாற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியம் இருக்காது. திருமண வாழ்க்கை சற்று அதிருப்தியில் இருக்கும். அதே நேரம் கும்பராசிக்கு சனி அதிபதியாவதால் அவ்வளவாக கெடுபலன்களை உங்களுக்கு தரமாட்டார். இருந்தாலும் சிறிது சோம்பேறித்தனத்தை தந்து விடுவார். ஆனாலும் கும்பத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது உன்னதமான நிலை, பாக்கிய நிறைந்த நேரம் இது. மேலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு ஒன்னுக்கு அதிபதியாவதால் நல்லதும் கெட்டதும் மாறி மாறித்தான் வரும். பண விஷயத்தில் இரட்டிப்பு கவனம் தேவை. விரயஸ்தானம் வேலை செய்யும் பொழுது பண இழப்பு ஏற்படலாம். கடன் கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து போடுவது எல்லாமே சிரமத்தை தரும். எச்சரிக்கையாக செயல்படுங்கள். உங்களிடம் பணத்தை கடனாக பெற்றவர்கள் திருப்பி தருவதை தாமதப்படுத்தலாம். மேலும் சனியின் பார்வை மூன்று ஏழு பத்து ஆகிய வீடுகளில் விழுவதால் அந்த காரகங்கள் பாதிக்கப்படலாம். எல்லா விஷயத்திலுமே நிதானத்தை கடைபிடிப்பது சிறப்பானது. எல்லோரையும் அனுசரித்து செல்வது நிம்மதியை தரும், சந்தோஷத்தை தரும். கோபத்தை குறைத்துக் கொண்டு தன்மையாக நடந்து கொண்டால் அனுகூலமான பலன்களை பெறலாம். ஆயுதங்கள், இயந்திரங்களில் வேலை செய்யும் பொழுது கவனம் தேவை. மூன்றாம் இடத்து ராகு பகவான் தோற்றப்பொழிவை சற்று குறைத்து விடுவார். மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் காந்த சக்தி உண்டாகும். துணிச்சல், மன உறுதி எல்லாம் சிறப்பாக இருக்கும். செல்வமும் மதிப்பும் கூடும். கேது பகவான் உயர்கல்வி பற்றி சொல்லும் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். படிப்பில், குறிப்பாக மேற்படிப்பில் தடங்கள் வரலாம். வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வந்தாலும் பொருளாதாரம் சேர்வதற்கு இடம் கொடுக்காது. மேல் படிப்பு ஒரு வருட காலம் தாமதப்படலாம். ஏழரை சனி வேற நடப்பதால் எல்லா விதத்திலும் சிறிதளவு சிக்கல்கள் வந்து செல்லும். பொதுவாக மகர ராசி கும்பத்திற்கு சனி பகவான் அதிக கெடுபலன்களை தரமாட்டார். வெற்றியை தாமதப்படுத்துவதும் ஓரளவுக்கு மன உளைச்சலை தான் தரும். பொதுவாக குரு, சனி, கேது மூன்று பேருமே சுமாரான கலப்பட பலன்களையே உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு இடமாற்றம் வரும். நிறைய பேர் உங்களின் சொத்தை விற்பீர்கள். அதில் நிறைய கணக்கில் வராத பணம் கிடைக்கும். அந்த பணத்தை தகுந்த நபர் மூலம் பத்திரப்படுத்துங்கள். ஏனென்றால் அந்த பணமே உங்களின் எதிர்பாராத இன்னலுக்கு வழிவகுத்துவிடும். உங்கள் குடும்பத்தில் உள்ள பிற உறவினர்கள் உங்களின் பாதுகாப்பில் கவனம் கொள்ள வேண்டும். கும்பராசியின் அவிட்ட நட்சத்திர இளைஞர்கள் போக்குவரத்தில் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உக்கிரமான துர்க்கையை வணங்கி வாருங்கள், நல்லது நடக்கும். சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்கனவே ஆட்டம் போடும் உங்களுக்கு சலங்கை கட்டியது மாதிரி திங்கு திங்கென்று ஆடுவீர்கள். பணவரவில் எத்தனை வழி உண்டோ அத்தனையும் செய்வீர்கள். கள்ள பணமா ரைட்டு, லஞ்ச பணமா ரைட்டு, சம்திங்கா சரி சரி, அன்பளிப்பா அராசக்க, கள்ள நோட்டை மாத்திரமா அது எனக்கு கை வந்த கலை, இது மாதிரி பேசி எதிரில் இருப்பவங்களை கலங்கடிப்பீர்கள். வாயை திறந்தாலே வில்லங்கம்தான். கண் கண்ணாடி வெளிநாட்டிலிருந்து வாங்குவீர்கள். நமக்கு அசைவம் இல்லைன்னா ஒரு பிடி சோறு உள்ளே இறங்காது என இந்த மாதிரி தற்பெருமை தம்பட்டம் அடிப்பீர்கள். என்னை விட ஒசத்தி இந்த உலகத்துல ஒரு பயலும் கிடையாது என்று வெளியே உதார்விட மனம் எப்போ போலீஸ் வந்து கைது பண்ணிவிடுவார்களோ என்று உதறும். இதெல்லாம் ராகு பகவான் ராகு சார நட்சத்திரத்தில இரண்டாம் இடத்துல வரும் பொழுது நடக்கும். இதெல்லாம் சகஜம். இஷ்ட தேவதையை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது இந்த புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பதத்தில் பிறந்தவர்கள். வேலை பார்க்கும் இந்த நட்சத்திரக்காரர் கண்டிப்பாக பதவி உயர்வு பெறுவார். குடும்பத்துடன் வெளிநாடு செல்வார். அரசியலில் உள்ளவர்கள் நிதி சம்பந்தமான பதவி உயர்வு பெறுவீர்கள். ஓட்டல் நடத்துறவங்க அசைவ உணவு விற்பனையில் பேரும் புகழும் பெறுவீங்க. உங்க மூத்த சகோதரரால ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்திடம் வாழ்க்கை துறையிடமும் கவனமாக இருக்கணும். சர்வேஸ்வரரை வணங்குங்கள், நல்லது நடக்கும். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன் விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சன்னியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.